இந்த இரண்டாஜ் ஜமாத்து நடக்குது ஒவ்வொரு பள்ளி வாயில்களும் நம்ம சவுதி அரேபியாவில் பொதுவாக பரவலாக நம்ம பார்க்குறோம் உலக ரீதியாக பரவலாக நம்ம பார்க்குறோம் ஜமாத்து நடக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை நம்ம நிறைய பார்க்குறோம் இது வந்து ரீதியாக எப்படி அனுமதி உண்டான இது நபித்தோழர்களுடைய காலத்தில் இருந்து கருத்து முரம்பாடு உள்ள தலைப்பு எப்படி பின்னாலே இல்லை நபித்தோழர்களுடைய காலத்தில் இருந்து கருத்து முரம்பாடு உள்ள ஒரு தலைப்பாக நம்ம என்ன செய்கிறோம் பார்க்குறோம் ஆனால் இதில் அந்த கருத்து முரம்பாடு இருந்தாலும் பெருவாரியான உளமாக்கல் கூடும் தொழலாம் அப்படின்னு சொன்னாலும் இன்னொரு கணிசமான உளமாக்கல் கூட என்ற கருத்தை செஞ்சுக்கிறாங்க சொல்லியிருக்கிறாங்க நான் ஏன் எப்பொழுதும் உளமாக்கலுடைய கருத்து முரம்பாடை கொஞ்சம் முதலாக முன்வைக்கிறேன் என்று சொன்னால் மார்க்கம் என்பது என்னை பிரதிபலிக்கிற விஷயமில்லை எனது கருத்துக்களையும் எனது ஆய்வுகளையும் பிரதிபலிக்கிற விஷயமில்லை பேசுகின்றவரை பிரதிபலிக்கிற இல்லை ஒரு சமுதாயத்துடைய ஒரு சொத்து அது அப்போ அதை பற்றி பேசுகிற நேரத்தில் இவ்வளோ எப்படியெல்லாம் கருத்து முரம்பாடு இருந்திருக்கேன் என சேர்த்து சொல்றது அம்மானதம் அதனால தான் அதை சொல்கிறேன் அப்போ இந்த அடிப்படையில் நீங்கள் இதை விளங்கி கொண்டீங்கன்னு சொன்னால் முரண்பாடு இருந்திருக்கிறது ஆனால் அற்புதம் என்னன்னு சொன்னால் நாலு மதுகப்பன் சொல்கிறோமே நம்ம சாஃபி ஹனஃபி ஹம்பலி மாலிக் இவர்கள் வந்து ரெண்டாம் ஜமாத்தை வெறுத்து தான் இதுதான் இரண்டாம் ஜமாத்தை வெறுத்து அமைப்பில் சில பள்ளிகளை நீங்கள் பார்க்கலாம் ரெண்டாம் ஜமாத்துக்கு என்ன மதுகப்படிய சில பள்ளிகள் ரெண்டாம் ஜமாத்துக்கு அனுமதி இல்லை ஏன்னா மதுகம் நூட்கள் எழுதப்பட்டிருக்கும் இமாம் ஷாஃபி ஒரு பக்கத்துக்குமே எழுதுவார் கிதாபுல் உம்ல அக்ரா நான் வெறுக்கிறேன் ஜமாத்து நடந்த பள்ளிகளில் இரண்டாவது ஜமாத்து நடப்பதை நான் வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் பார்க்குறோம் அப்போ இதில் முரண்பாடு ஒன்று என்ன செய்திருக்கிறது பரவலாக இருந்திருக்கிறது இந்த முரண்பாட்டுடைய பின்னணி என்னன்னு சொன்னால் ரசூல் லாய் சலாஹ் உலக சலாமாவுடைய இருபத்தி மூணு வருட காலத்தில் இரண்டா ஜமாத்தோடு நடந்ததாக ஆதாரம் இல்லை ஒரே ஒரு செய்தி நீங்கள் சொல்லுவார்கள் அப்படின்னு சொன்னால் ரசூல் சல்லா உலக சலாம் அவர்கள் ஒரு ஜமாத்து தொழுகை முடிந்த பின்னால் அப்படி இருந்து கட்டிக்கிறாங்க அபு பக்ரா என்ற ஒரு ரவித்தோடர் பள்ளிக்குள்ளவாறு ரசூல் சல்லா உலக சலாமர் போய் தனியாக தொழுகிறாரு ரசூலாம் கேட்குறான் மையத்தை சத்தாக்குவாலை இவருக்கு தர்மம் செய்கிறவர் யார் அப்படின்னு ரசூலாம் கேட்குறாங்க ஒரு மனிதர் எழுப்பி போய் தொழுதாருன்னு வருது இந்த செய்தி மட்டும்தான் இரண்டாம் ஜமாத்துக்கு ஆதாரமாக என்ன செய்வார்கள் சொல்வார்கள் செல்லா குடிவு செல்லும் அவர்களை ஒரு சில சந்தர்ப்பங்களில் பிந்தி தொடுவதற்கான சந்தர்ப்பம் கிடைத்த ஒரு ஜமாத்துல நிறைய நபித்தோழர்கள் தொழ முடியாமலும் பின்னால் வந்து என்ன செஞ்சிருப்பாங்க தொழுவிருப்பார்கள் அவர்கள் யாரும் ஜமாத் நடத்தின மாதிரி எந்த செய்தியும் என்னது காண முடியவில்லை இந்த ஒரு செய்தியை சொல்வார்கள் இமாம் ஷாஃபி ஒரு அதாவது செய்தியை கொண்டு வருகிறார் ஒரு அறிவிப்பை அதாவது முசன்ன அப்துல் ரசாக் அல்லது முசன்னஃப் அபிஷேபால் வரக்கூடிய செய்தி அதாவது அதாவது ஜமாத்து நடந்து முடிந்த பள்ளிக்குள் நபித்தோழர்கள் நுழைந்தால் தனித்தனியாக தொழுவார்கள் ஜமாத்தாக தொழமாட்டார்கள் அப்படின்ற ஒரு செய்தி என்ன செய்கிறாரு கொண்டு வராரு அப்படின்னு எல்லா நபித்தோழர்களும் இல்ல நபித்தோழர்கள் ஒரு சிலர் அப்படி நடந்து கொண்டார்கள் அனசரதி அல்லாவன் அவர்கள் வந்து இப்படி ரெண்டாயிரம் மாதம் நடத்தினார்கள் அப்படின்ற செய்தி வருது அப்போ கருத்து முறம்பாடு வலுவாக என்ன செய்து இருக்கிறது நம்ம பார்க்குறோம் ஆனால் அல்லாஹுவாலம் நம்ம செஞ்ச ஆய்வின் அடிப்படையில் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு தேர்ந்த அடிப்படையில் கூடாதுன்ற கருத்து தான் சரியானது இரண்டாயிரம் மாதம் உண்டு கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கருத்து தான் சரியானது இது இந்த கருத்து வந்து ஷேக் நாசுருதீன் அல்பானி இந்த கருத்தை தான் என்ன செய்யற வலியுறுத்துறாரு அவர்களது மாணவர்கள் நிறைய பேர் இந்த கருத்தை தான் என்ன செய்கிறாங்க வலியுறுத்துறாங்க இஸ்லாமிய ஆரம்ப காலத்தில் நிறைய அறிஞர்கள் இந்த கருத்து என்ன செய்திருக்கிறார்கள் இருந்திருக்கிறார்கள் அப்போ இந்த மாதிரியான செய்திகள்லாம் பார்க்குற நேரத்தில் இரண்டாம் ஜமாத்து கூடாது அப்படின்ற அந்த கருத்துக்கு பலவிதமான வலு இருக்கிறத பார்க்குறோம் ஒன்று வசூலாயி சல்லாஹ் வசல்லம் அவங்க சொல்கிறாங்க நான் ஜமாத்து நடத்த ஏவி விட்டு யாரெல்லாம் இந்த ஜமாத்துக்கு வராமல் பிந்தி இருக்கிறார்களோ அவர்களது வீடுகளை நான் எரிக்க நாடுகிறேன் அப்படின்ற ஒரு சில சலரசன் சொல்றாங்க இரண்டா ஜமாத்துக்கு அதே நன்மை இருந்து ஏன்னா எல்லாரும் இரண்டாம் ஜமாத்துக்கு எதை சொல்லுவாங்க தொல்வதை விட ஜமாத்து தொல்வது இருபத்தி ஏழு மடங்கு சிறந்தது அவள் ஜமாத்துக்கு இருபத்தி ஏழு மடங்கு தான் ரெண்டா ஜமாத்துக்கும் இருபத்தேழு மடங்கு தான் என்று சொன்னா அந்த அவுள் ஜமாத்துக்கு இரண்டா இடையில் ஒரு டிஃப்ரெண்ட் இல்லை எரிக்க வேண்டிய அவசியம் முடியல அவங்க ஜமாத்தா தொழுதாங்க அவங்க காரணத்தோட பிந்தினாலும் சரி காரணம் இல்லாமல் பிந்தினாலும் சரி அவர்களுக்கு அடுத்த அடுத்த நேர தொழுகை வரும் வரைக்கும் டைம் இருக்குது அப்போ அவங்க வந்து ஜமாத்தா என்ன செய்யலாம் தொழலாமென்ற ஒரு சந்தர்ப்பம் இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி சொல்ல வேண்டிய அவசியம் உண்டு இல்லை என்பதை நம்ம பார்க்குறோம் ஆனால் இப்படி சொல்லக்கூடியவங்க நிறைய பேரை நீங்கள் பார்க்கலாம் பெருநாள் தொழுகை ரெண்டாம் முறை வைக்க விட மாட்டாங்க பெருநாள் துறையை ரெண்டாம் முறை வைக்கிற விதேத்து அப்படின் ஜும்மா ரெண்டாம் முறை வைக்கிற விதேத அப்படின்னு சொல்லுவாங்க சூரிய கிரண தொழுகை சந்திர கிரண தொழுகை மலை வேண்டி தொழுகை ரெண்டாம் முறை வைக்கிற விதேத்தாங்க இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் என்ன ரசுலாம் அப்படி தொழில ரசூசலாசன் அவர்கள் இரண்டாம் முறை அப்படி தொழவில்லை அப்ப இதுவும் ரெண்டாம் முறை தொழுதாக என்னது எந்த விதமான ஆதாரம் இல்லை என்பதை பார்க்கிறோம் இதன் அடிப்படையில தான் நம்ம ஜமாத்தி என்பது என்னது கூடாது அதை நம்ம தவிர்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு வரோமே தவிர இது ஒரு கொள்கை சரிவராது அந்த அடிப்படையில் ஆனால் நமக்கு விளங்கின ஆதாரம் இது நம்ம ஆதாரம் அப்படி செய்யலை அப்படின்னு இருக்கிற நேரத்தில் நம்ம அதுக்கு தெளிவா நம்மளுக்கு விளங்கிட்டால் நம்ம என்ன செய்ய முடியாது இதை செய்ய முடியும் அதுக்கு என்ன பதில் எது தர்மம் செய்பவர் யார் அப்படின்னு செய்து வருது அதுக்கு என்ன பதில் அப்படின்னு சொன்னால் இதை எப்படி சொல்லுவாங்க சில மனிதர்களுக்கு ரசூலுல்லா சல்லா அலி வல்லாம் அவர்கள் வழங்கிய தனிப்பட்ட சலுகைகளோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் இது முதல் பதில் எப்படி ரசூல் சல்லா அலி வல்லாம் ஆயிஷா ரதி அல்லா வன்ஹாவுக்கு தன் ஐம்ல போய் ஹராம் கட்டிட்டு வாங்க நியத்து வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க இது ஆயிஷா ரதி அல்லா வன்ஹாவுக்கு மட்டும்தான் அது வந்து நம்ம எல்லாரும் கடைபிடிப்பதற்கு முடியாது இப்படி ரசூலுல்லா இஸ்வா அலி வசலம் அவர்கள் தனிப்பட்ட ரீதியாக உலகியாளர் ஒருவருக்கு சொல்றாங்கன்னு இந்த மாதிரி ரசூல் சலுகை சொன்னதாக செய்தி வருது இப்படி தனிப்பட்ட ரீதியாக ரசூல் சலாஹலம் சில மனிதர்களுடைய ஆர்வங்களை பார்த்து சில சலுகைகள் என்ன செய்திருக்கிறார்கள் வழங்கி இருக்கிறார்கள் ஒரு கபரை பார்த்து ரசூல்லாங்க என்ன செஞ்சாங்க ஒரு ஈரமான ஈச்சம் உலையை நாட்டி விட்டாங்க இதனால நம்ம என்ன செய்ய முடியாது அதை செய்ய முடியாது தனிப்பட்ட ரீதியாக ரசூல்லா இஸ்வல்லம் செய்த ஒரு விஷயத்தில் உண்டு எது எந்த அடிப்படையில் சொல்றோம் இது தொடர்ந்து நடக்கலை இந்த மாதிரி தொடர்ந்து நடக்கல ஒரே முறை தான் என்ன செஞ்சது நடந்தது இது ஒரு அம்சம் இது திருப்தி இல்லையா இரண்டாவது முறையில் பாருங்க அங்க நடந்த ஜமாத்து வந்து தொழுதவரும் தொழாதவர் அங்க நடந்த ஜமாத்து வந்து தொழுதவரும் தலாதவர் இங்க நடக்கிற ஜமாத்து வந்து இருவருமே தொழாதவர்கள் எனவே அந்த சூரத்துக்கு இந்த சூரத்தை என்ன செய்யலாது ஆதாரமாக நம்ம காட்ட முடியாது தர்மம் செய்கின்றவர் யார் என்று கேட்ட நேரத்தில் எல்லா நபித்தோடருக்கும் சட்டப்படி எழுந்து போயிருக்கிறோம் இதில் வந்து தர்மத்துடைய உணர்வு இருந்தா ஆனால் நபித்தோடர் என்ன செய்யாரு எழுந்து போனார் என்ற செய்தியில் இருந்து இந்த வலமை நபித்தோடர்களுக்கு மத்தியில் என்ன செய்யல இருக்கவில்லை என்பதெல்லாம் தெளிவாக விளங்குகிறது அதனால் நம்ம அதை தவிர்த்து வருவதுதான் சிறந்தது என்பதை புரிந்து கொள்ளணும் ஆனால் இதுல இன்னொரு விஷயம் நடக்கும் அது வந்து கூடும்னு சொல்கிறவங்களும் அதை ஆதரிக்க மாட்டாங்க ஒரு ஆள் தொழுதுகின்றிருப்பார் அவர் தொள்ளது பிற பின்னாஸ் அப்படி தான் ஆரம்பிச்சு வரப்ப அவரை போய் டச் பண்ணி விடுறது டச் பண்ணோடனே அவர் மளிக்கின் நாசிலே இந்த சவுண்ட் என்ன செய்யும் வரும் இப்படி ஒரு நடைமுறை செய்வார்கள் இதுக்கு வந்து என்னது எந்த விதமான ஆதாரமும் இல்லை டச் பண்ணி தொடக்கூடிய இந்த சிஸ்டம் இருக்கிறதே அது வந்து மார்க்க ரீதியான ஆதாரம் இல்லாத ஒரு விஷயம் சுண்ணத்து தொழுகைகளில் இரவு நேர தொழுகைகளில் ரசூல் சலாவுலாம் அவர்களை டச் பண்ணாமல் போய் பக்கத்தில் இருந்த செய்திகள் என்ன செய்கிறது இருக்கின்றதே தவிர ஃபரதுடைய விஷயங்களில் கடமையான ஜமாத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜமாத்து வாஜிபு என்று சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் இந்த மாதிரி எந்த நடைமுறையும் இல்லை அதை நம்ம தவிர்த்து கொள்ள வேண்டும் ஆனால் இந்த அம்சம் இஸ்லாமிய அறிஞர்கள் யாரெல்லாம் கூடாது என்ற கருத்தை வலியுறுத்துகிறார்களோ அந்த கருத்து தான் சரியானது என்ற அடிப்படையில் தான் நம்ம அதை என்ன செய்கிறோம் செய்து வருகிறோம் அல்லாஹ்வாலம்